Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய டே 10 சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுறோம். 9 டேஸ் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தேன் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம், சாரி லெமன் இல்லை நெல்லிக்காய் ஜூஸ், அதுக்கப்புறம் ஹாட் வாட்ரு, இது மூணும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு காஃபி டீக்கு பதிலாக என்ன குடிப்போமோ அந்த மாதிரி வந்து நான் குடிக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து டவுட் இருக்கும் உங்களுக்கு, மார்னிங்கே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்கள் ஜீரா வாட்டர், லெமன் வாட்டர் இல்லைனா வந்து நம்ம வந்து வெறும் சுடு தண்ணி கூட குடிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம். பட் நெல்லிக்காய் ஜூஸ் the best. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து ஏன் நெல்லிக்காய் ஜூஸில் தேன் கலந்துக்கிறீங்கன்னு. அது டேஸ்ட்டுக்காக தான், அது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் கலந்துப்பேன். இப்போ நான் வந்து லஞ்சுக்கு என்ன பிள்ளைங்களுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னா சாம்பார், அதுக்கப்புறம் வந்து முட்டை ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து பசங்களுக்கு கொடுத்து அமுச்சு விடுறேன் நான். பாப்பாவுக்கு, சின்ன பாப்பாவுக்கு மட்டும் நான் சாம்பார் அதிலே ஊற்றிடுவேன், மிக்ஸ் பண்ண மாட்டேன். அப்படியே ஊற்றி விட்டேன்னா மதியம் சாப்பிடும்போது அவளுக்கு டேஸ்ட் பிடிக்கும். அதனால் அவளுக்கு மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஊற்றி விட்டுருவேன் மேலே. பெரிய பாப்பாவுக்கு மட்டும் நான் தனித்தனியாக கொடுத்து விட்டுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களெலாம் கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிடும்போது கரெக்டாக வந்து ஒரு 8:45 9 மணி அப்படி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கேழ்வரகு தோசை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை பயிறு முளைக்கட்டி வச்ச பச்சை பயிறு, ஒரு முட்டை, அதுக்கப்புறம் வந்து சாம்பார். இதுதான் வந்து நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுத்துக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக ஹெல்த்தியாக ராகி தோசை, பச்சை மிளகாய் சாம்பார், முட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு முளைக்கட்டி வச்சது. சூப்பராக இருக்குது. சாம்பார் கூட கொஞ்சம் உரைப்பாக இருக்கிறதால நல்லாயிருக்கு. நான் மோஸ்ட்லி தக்காளி சட்னி அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன் ராகி தோசைக்கு. இன்றைக்கி வந்து பச்சை மிளகாய் சாம்பார் கொஞ்சம் காரமாக தான் இருக்குது, அதனால் அதையே எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா பயிர் வகை. இது ஸ்டார்டிங் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ எனக்கெலாம் வந்து நம்ம பச்சை வேர்க்கடலை சாப்பிட்ற அந்த ஃபீலிங் தான் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. சாப்பிட்டுட்டே இருந்தால் எல்லாமே பழகிடும். அப்புறம் முட்டை, டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த மசாலா போட்டிருக்கிறதால நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து 11 மணிக்கு என்ன சாப்பிட்லான்னு யோசிச்சுட்ருக்கேன். சாப்பிடும்போது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
மதிய லஞ்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமை அரிசி சாதம். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு. நார்மல் ரைஸை விட எனக்கு இந்த ரைஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ரைஸ் உங்களுக்கு பிடிக்காம போயிடும், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வந்து சூடாக சாதம் வடித்து, ஏன்னா இது ஒரு 5 மினிட்ஸில் வெந்துடும். நம்ம அதுவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டோம்னா இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் சாம்பார். நான் காலையிலேயே முட்டை வறுத்தது வந்து காலையிலேயே சாப்பிட்டுட்டேன், அந்த மசாலா முட்டை. அதனால் நான் குடமிளகாவும் ஒரு முட்டையும் போட்டு பொடி மாஸ் மாதிரி பண்ணிக்கிட்டேன் இன்றைக்கி. இதோடு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பெரிய குடமிளகா, ஒரு முட்டை. இதில் பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து நான் நிறைய பொரியல் எடுத்துக்கிட்டேன், சாப்பாடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். இதுவே எனக்கு வயிறு ஃபில் ஆயிடுச்சு.
வாவ், ஃப்ரெஷ்ஷான
நான் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பனங்கிழங்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம எக்ஸசைஸ் ஈவினிங் வந்து என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சில சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு டெலிவரி ஆகிட்டும் வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வீட்லேயே பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி யோகா மேட்டோ இல்லைன்னா வந்து டவலோ அப்படி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கீழே ஃபுல்லாக பாடி வந்து நம்ம படுத்துட்டு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 எக்ஸசைஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி ஃப்ளாட்டாக படுத்துக்கலாம். ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு ரெண்டு காலும் ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா இப்படி அப் தூக்கணும். அதுக்கப்புறம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10.
இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒவ்வொரு எக்ஸசைஸ்க்கும் நம்ம வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம ப்ரீத் விட்டு நம்ம பண்ணும்போது தான் வந்து ரிலாக்ஸாக இருக்கும், டயர்ட் ஆகாது. இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சிஸ்ஸர் மாதிரி நம்ம அடி வயிறில் வந்து நல்லா வயிறு குறையிற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்லா வந்து டைட்டாக ஆகும், நம்ம உள் வயிறெல்லாம் வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதுவுமே வந்து 20 கவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் 10, இந்த பக்கம் 10 அந்த மாதிரி. அடுத்த எக்ஸசைஸ் தேர்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி கால் ரெண்டும் இப்படி வந்து வச்சுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து க்ளோஸாக வச்சுக்கணுமோ வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து போத் ஆஃப் 20 கவுண்ட் பண்ணணும். நான் சொல்கிறது எல்லாமே 3 செட்டு பண்ணணும், ஒரு செட்டு கிடையாது. 3 3 செட்டு. நான் ஒரு ஒரு செட்டு தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து 3 செட்டு கண்டிப்பாக பண்ணணும். இப்போயும் கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுக்கு வந்து கால் இந்த மாதிரி வந்து நல்லா க்ளோஸில் வந்து நீங்கள் தூக்கி வச்சுக்கிட்டு ஹிப் மட்டும் அப் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுற எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெலிவரி ஆகிட்டு நிறைய பேருக்கு, எனக்குமே அந்த பிரச்சனை தான், வயிறு ரொம்ப பெருசாகிட்டு அது லூஸாக இருக்கும். அதை வந்து டைட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஹிப்பில் இருக்கிற ஸ்கோர், அந்த சுற்றி இருக்கிற சதைப்பகுதி எல்லாமே வந்து நமக்கு நல்லா டைட்டாக ஆகும். இதை நம்ம அடிக்கடி ரெகுலராக பண்ணணும். இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது உடனே வந்து ரிசல்ட்டு நமக்கு தெரியாது. எனக்கெலாம் பார்த்திங்கன்னா ஓவர் வெயிட்டில் இருக்கும்போதெல்லாம் வயிறு அவ்வளோ பெருசு இருக்கும். பட் இப்போ எனக்கு ஓகேவாக இருக்கிற அளவுக்கு இருக்குன்னா அதுக்கெல்லாம் இந்த எக்ஸசைஸ் தான் காரணம். அதுக்கடுத்து இந்த எக்ஸசைஸ் முடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3 அது மாதிரி 20 பண்ணிவிட்டு கீழே விட்டுட்டு திரும்ப அப் இந்த மாதிரி வந்து ஒரு 10 10 கவுண்ட் பண்ணிக்கோங்க. 3 செட் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி எல்லாமே 3 செட் பண்ணால் மட்டும்தான் அதில் பெனிஃபிட் கிடைக்கும் நமக்கு. அந்த மாதிரி இந்த ஹீல் சைடில் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது வயிறும் வந்து நமக்கு குறையும், சைடு ஃபேட்டுமே இதில் குறையும் நமக்கு. இந்த எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்டிங் எக்ஸசைஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் பண்ண பண்ண அது எல்லாமே வந்து ஈஸியாக தான் ஆகிடும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போது உங்களால் வந்து 10 கவுண்ட் பண்ண முடியலையா, 5 பண்ணுங்கள், 8 பண்ணுங்கள், அதுக்கப்புறம் 10 கவுண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம இப்படி யாரையாவது எட்டி உதைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சாஞ்சு இப்படி நம்ம கை ரெண்டையும் பேக்கில் வந்து நல்லா வந்து கை ஊனிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய வயிறு பகுதி குறையிறதுக்கு. எனக்கே பார்த்திங்கன்னா வேர்த்துடும். இதில் 3 செட் பண்ணால் எவ்வளோ வேர்க்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு 1 வீக் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து பிளாங்க் பண்ணுறேன். இந்த பிளாங்க் வந்து நிறைய பேருக்கு வராது ஸ்டார்டிங் ஸ்டேஜில். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் கண்டிப்பாக இருப்பேன். ஏன்னா வந்து இப்போ இந்த வீடியோக்காக நான் கட் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே வந்து பிளாங்க் இருக்குன்னா ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் 30 செகண்ட் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து 3 டைம் இருப்பேன். நான் 3 செட் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வார்ம் அப் மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அவ்வளோதான். எக்ஸசைஸ் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா, பாப்பாங்களுக்கு வந்து சரி பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கெலாம் நான் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன்.
டின்னர் ரெடி பண்ணிட்டேன். வேர்க்கடலை சட்னி, ஒரு தோசை. நானுமே வந்து நார்மல் தோசையே ஒரு தோசை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் நார்மல் ரைஸ் இன்றைக்கி ஃபுல் டே வந்து எதுவும் சாப்பிடலை. அதனால் ஒரு தோசை எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் ஒரு தோசை கொஞ்சம் சட்னி இப்போ எடுத்துக்கிட்டேன் நான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரிபலா சூரணம் தான் எடுத்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் என்ன போட்டிருக்க பாருங்கள். தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லிக்காய், இது மூணும் தான் வந்து இதில் பொடி பண்ணியிருக்காங்க. வேறு எதுவுமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.